அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் கொடை ரோட்டிற்கு அருகில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. கொடை ரோடு சுங்கசாவடியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நிலக்கோட்டையிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லிருந்து தோராயமாக ஒரு 26 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, 2 ஆழ்துளை கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். சாலையிலிருந்து நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல 40 அடி அகல மண் சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு உரிமையாளர். மேலும் இந்த நிலத்தில் 3 சென்ட் பரப்பளவில் ஒரு வீடு ஒன்றும் இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. இதே போன்று விற்பனை அல்லது குத்தகைக்குள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் நமது வலையொலியில் பதிவிடுவதற்கு 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நம்ம வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 1 ஏக்கர் 30 சென்ட். இந்த நிலத்தின் விலை வீடு மற்றும் நிலம் சேர்த்து மொத்தமாக 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலும் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகில் வீட்டோடு சேர்த்து ஒரு புஞ்சை நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.